ஆ ஆ வாய் கொஞ்சம் ரெடி ஆயிருச்சு. அப்பாடி, இன்னியாவது கொஞ்சம் நல்ல சோறு திங்கணும். பல்லு வலி ஐயோ உயிரே போயிரு மாட்டிருக்குது. இது என்ன வெட்டு, கால் பாதி தான் இருக்குது, பாதி அந்த இடத்துல ஆடிட்டு கிடக்குது. வேற பெட்டு வேற மாத்தணும்.
வளரு தூங்குறாளோ தூங்குறாளோ நடிக்கிறாளோ தெரியலையே. சரி கூப்பிட்டு பார்ப்போம். வளரு வளரு, பரவாயில்லையே வளரு. இப்போ உனக்கு
ஆ, யாரு? நான் எங்க இருக்கேன்?
இருக்க வேண்டிய இடத்துல தான் வளரு இருக்க. ரொம்ப நடிக்காத, எந்திரி.
என்ன என்ன சொன்னீங்க? நடிக்கிறேனா?
வளரு, சும்மா தான் சொன்ன தூங்குறே என்னன்னு பாக்குறக்கு. நல்லா இருக்குதா? ஜூஸ் ஏதாவது போட்டு வந்து தரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எங்க புள்ள எங்க?
ஓ வளரு, நமக்கு குழந்தை இருக்கிறது உனக்கு ஞாபகம் எல்லாம் இருக்குதா? அதெல்லாம் நான் சோறு செஞ்சு கொடுத்து ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டேன். நீ எந்திரி வளரு, கொஞ்சம் இந்த வீட்டை கொஞ்சம் கூட்டி விடு. இது என்ன பெட்ரூம் இப்படி கிடக்குது? நாலு பேர் பார்த்து என்ன வளருன்னு நினைப்பாங்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் உடம்புக்கு முடியாதுன்னு படுத்து கிடக்கேன். இதெல்லாம் நீங்க தான் சுத்தம் பண்ணணும். லவ் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? நீ கல்யாணம் பண்ணீங்க?
ஐயோ ஆத்த ஆரம்பிக்காதம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாம் முடிச்சுக்கிறேன். நீ உடம்பு பார்த்துக்கோ.
ஆ சரிங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ரொம்ப டயர்டா இருக்குது.
எல்லாம் என் தலையெழுத்து, என்ன பண்ணி தொலைக்கிறது. எங்க அம்மா அப்பவே சொல்லுச்சு இவ்வளவு எல்லாம் கட்டாதேன்னு. நான் தான் கேட்காம கட்டினேன்.
என்னங்க?
ஆ சொல்லுமா வளரு.
எங்க எனக்காக ஒரே ஒரு உதவி பண்ணுவீங்களா?
என்னம்மா, சமைச்சு வைக்கணுமா?
சே சே, அதெல்லாம் வேண்டாங்க. நான் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டுட்டேன். இந்த பெட்டு வருங்க, முட்டி வரைக்கும் தான் இருக்குது எனக்கு.
எனக்கெல்லாம் கரெக்டா தான் வளரு இருக்கு. நீ கொஞ்சம் இப்படி அடக்க ஒடுக்கமா காலை மடக்கி வச்சு படு வளரு.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. மனுஷனுக்கு தூக்கம் வந்து கால் நல்லா நீட்டி நெளிச்சு படுத்தது நல்லபடியா இருக்கும். இந்த கட்டளை பெட்டையும் மாத்திட்டு எனக்கு புதுசு ஒன்று வாங்கி கொடுங்க. கிறிஸ்துமஸ் வருதுல, எனக்கு கிஃப்ட் பண்ணுங்க அதுக்கு.
வளரு, எந்திரிச்சு போய் அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு வளரு. 2-3 நாள் அம்மாவே தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாவம் டயர்டா இருக்கு, கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்றாங்க வளரு.
ஏங்க உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? மூணு பல்லு ஒட்டுக்கா பிடிங்கிட்டு வந்து படுத்துட்டு இருக்கேன். இன்னை வேலை செய்ய சொல்றீங்க. டாக்டர் நீ 15 நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
பல்லு புடுங்கிறதுக்கு 15 நாள் பெட் ரெஸ்டா? இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு வளரு. என்னவோ பண்ணு, நான் கிளம்புறேன்.
ஓ, உங்க அம்மாவுக்கு உங்களுக்கும் வேலை செஞ்சு ஆக்கி கொட்டுறதுக்கு நீங்க என்ன கட்டி கூட்டிட்டு வந்தீங்களோ? வச்சே வச்சுட்டு போங்க மூஞ்சி, எனக்கு என்ன?
மனுஷன் பேச முடியாது வளரு உன்கிட்ட. என்னவோ பண்ணு.
சை, வீடா இதெல்லாம்? என்ன இருந்தாலும் எங்க அம்மா வீடாட்ட வருமா?
வளரு.
சுந்தரி, வா சுந்தரி.
அடது என்ன இன்னும் படுத்த படுக்கையாவே கிடக்கிற? எந்திரி, 2 நாள் ஆச்சுல்ல.
அட இல்ல சுந்தரி, எந்திரிச்சுக்கோன்ட்டு இருந்தேன். எங்க மாமியார் வந்து அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யுங்கோ, அதான் 2 நாள் அப்படியே படுத்துக்கலான்னு படுத்துட்டு இருந்தேன்.
அடி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வா, அந்த ஸ்கூலுக்கு போய் ஏதோ இந்த ஓட்ரு ஃபார்ம் ஏதோ ஃபில் பண்ணி தரணுமாமா, அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓட்டா? என்ன சுந்தரி சொல்ற? அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துருச்சா? யாரு ஜெயிச்சா? சரி வா, போய் பட்டாசு வாங்கி வெடிக்கலாம் வா.
அட கூறு கெட்டவளே, அதான் வா போய் முதல்ல ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வரலாங்கிற, அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்தாச்சா ஜெயிச்சாச்சா பட்டாசு வெடிச்சாச்சாங்கிற.
நான் எதுக்கு சுந்தரி பில் பண்ணணும்? எனக்கு already voter ID, Aadhaar ID எல்லா ஐடியுமே இருக்குது.
அடி வளரு, உனக்கு விஷயமே தெரியாதா? 2005ல் நீ எந்த பூத்தில் ஓட்டு போட்டையோ அந்த பூத்து டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்கணுமாம்மா. இல்லைன்னா நீ வந்து இந்த குடிமகளே இல்லைன்னு சொல்லிருவாங்க.
குடிமகளா? ஏன்னா குடிக்கிற பழக்கம்லாம் இல்ல சுந்தரி. உன்ற புருஷனாட்டு நினைச்சிட்டு என்னை நீ.
என் புருஷன் தண்ணி அடிச்சதை நீ பார்த்தையா? வளரு, நீ வர்ற மாதிரி இருந்தா வா, இல்லாட்டி வராத. 2005ல் எந்த பூத்தில் ஓட்டு போட்டையோ அதை மட்டும் சொல்லு.
2005, 2005ல நான் பூக்கவே இல்லடி. நானே ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். உனக்கு தெரியுமா சுந்தரி, அப்பதான் சுரேஷ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பார்த்தேன் பாத்துக்க. 2005 மறக்கவே முடியாது.
உன்ற காதல் காவியமெல்லாம் கேட்கறதுக்கு நான் வரல வளரு. அந்த ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு எடுத்துட்டு தயவு செஞ்சு என் பின்னாடியே வா. படிக்கிற வயசுல ஒழுக்கமாக படிக்காம படிப்பில் கோட்டை விட்டுட்டு இவளுக்கு காதல்.
இந்த ஓட்டர் ஐடி வேற எங்க வச்சேன்னு தெரியல. சரி தேடி பார்ப்போம்.
ஏ வளரு, சீக்கிரமா வா, நான் முன்னாடி போறேன்.
ஆ போ போ, வந்துடுறேன் வந்துடுறேன்.
உங்க ஆதார் கார்டு கொடுங்கம்மா.
ஆதார் கார்டா? நேத்து உங்ககிட்ட கொடுத்தல்லம்மா. நேத்து என்னமோ நீ கேட்க வந்து இல்ல, அப்பவே உங்ககிட்ட கொடுத்தல கையில.
ஐயோ, அது நான் உடனே திருப்பி கொடுத்துட்டேனே. இதெல்லாம் என்ன பேசுறீங்க நீங்க? முதல்ல போய் எடுத்துட்டு வாங்க ஆதார் கார்டு.
இதை பாருமா, நான் ஆதார் கார்டு உங்ககிட்ட தான் கொடுத்தேன். என்னோட ஆதார் கார்டு மறுபடி கொடுத்து போடு.
ஐயோ என்னங்க ஆண்டி நீங்கள் என்ன காலையிலே டென்ஷன் பண்ணாதீங்க ஆண்டி. நேற்று நம்பருக்காக கேட்டேன், காமிச்சேன், ரிட்டர்ன் கொண்டு போயிட்டீங்க, அவ்வளவுதான். எங்கிட்டலாம் தெரியாது, நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க வீட்டை தேடி.
சரி, அது கிடக்குது. இந்த என்ற குழந்தை பொண்டாட்டியோடது பாரு.
ஆண்டி, உங்களோடதுன்னா உங்களோடத மட்டும் பார்த்துட்டு போங்க ஆண்டி. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விட்டா குடும்பத்துக்கே பார்த்துட்டு தான் போவீங்களாட்டு இருக்குது.
தாரா அவன் என்னவே எதிர்த்து பேசுறது? அடே நீ அந்த லட்சுமி வையந்தானோ? 2 நிமிஷம் பேசாம நில்லுவையா.
டக்குன்னு கொடுங்கம்மா, அடுத்தடுத்து ஆள் நிற்கிறாங்க.
இந்தா கண்ணு, டக்குன்னு பார்த்து சொல்லு பார்க்கலாம், நான் போறேன்.
இந்த அனிதா எங்க போனா காணோம்? ஏய் ஜெனி, ஜெனியா இங்க கொண்டிருக்கிறது? அட தெரிஞ்சா நானே வந்திருப்பேனே. சரி வெயிட் பண்ணுவோம்.
ஐயோ ஆண்டி, இது இந்த வாடகை கிடையாது. இது எதுக்கு இங்கே கொண்டு வந்தீங்க?
இந்த வார்டு கிடையாது கண்ணு, அவ தருமபுரி.
ஆண்டி, ஊரு டூர்லாம் பார்க்க முடியாதுங்க ஆண்டி. தயவு செஞ்சு எடுத்துட்டு போங்க, உங்களோடது மட்டும் கொண்டு வாங்க.
அப்படியா? வேற ஊருன்னா பார்க்க முடியாதா? என்னவோ சொல்ற, போன்ல எல்லாமே தெரியுது, இதுல பார்த்து சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு ஒன்றும் தெரியலையாட்டு இருக்குது. சரி குடு, நான் என்ற வீட்டு பக்கத்துல இருக்கிற பையன்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஐயோ என்ன இப்படி இருக்காங்க, சே.
அக்கா இந்தாங்கக்கா, இது எல்லாம் ஃபில் பண்ணிட்டு கரெக்டான்னு பாருங்க.
ஆ கொடு தம்பி. ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குது தம்பி. ஒரு ஃபார்ம் எங்கிட்ட இருக்கட்டும், ஒரு ஃபார்ம் நீ வச்சுக்கோ.
ஆ சரிங்கக்கா, கொடுங்க கொடுங்க.
ஆ ஃபார்ம் கொடுங்கக்கா.
பாமா, நீ இதை பாம்பு கொடுப்பேன்னு அந்த பையன் சொன்னா.
ஐயோ கடவுளே, ஃபார்ம் நான் தர மாட்டேங்க்கா. அந்த லைன் நிற்கிது பாருங்க, அவங்க ஃபார்ம் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வந்து எங்கிட்ட கொடுக்கணும், நான் சைன் பண்ணி தருவேன்.
ஓ, இது நல்ல கதையா இருக்குது சனி. எத்தனை நேரமா நின்றுட்டு இருக்கிற, மறுபடியும் நீ அந்த லைன் நிக்க சொல்ற. நான் ஓட்டும் போடல, ஒன்றும் போடல. என்னோட சீட்டை கொண்டாங்க, நான் போறேன்.
ஐயோ அக்கா, அங்கே தாங்க்கா வாங்கணும். நீங்கள் அங்கே வாங்கிட்டு வாங்க, நானே ஃபில் பண்ணி தரேன். கத்தாதீங்கக்கா தயவு செஞ்சு.
ஆமா, ஊர் இல்லாத ஓட்டு. 2005ல ஓட்டு கேட்டு என்னத்த சொல்றது? நான் காலையில வச்ச குழம்பையே மறந்துடுவேன். நீங்க 2005க்கு போக சொல்றீங்க. நான் ஓட்டும் போல ஒன்றும் போடல, கொண்டா.
ஏ ராசு, ராசு வா வா.
ராசு, உனக்கு முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கிறேன்.
அண்ணே, நான் ஃபார்ம் கொடுக்க வரல, சும்மா ஜெனி பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
சீக்கிரம் பேசிட்டு போ ராசு, வேலை கிடக்குது எனக்கு, நேரமாச்சு, நான் போகணும்.
இதான் முடிச்சுட்டேன், இப்போ போயிடுறேன். ஜெனி, நீயா இங்க ஸ்கூல்ல இருக்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே. இப்போ அனிதா வருவா.
என்ன கூட்டம் இது? ஆறு அனிதா புருஷனாட்டு இருக்குது.
மாறி இல்ல சுந்தரி, அனிதா புருஷனே தான் ராசன்னு.
இன்னைக்கு செத்தாரு ராசன்னு. ஏ இது என்னடி கூட நகரவே மாட்டேங்குது ரொம்ப நேரமா? எப்படி நகரும்? கொஞ்சம் எட்டி பாரு தெரியும் ஏன் நகரலன்னு. ராசு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நேத்து பார்த்தது உன்னையே நினைச்சிட்டே இருந்தேன்.
நல்லா இருக்க ஜெனி. நீ தான் இருக்கேன்னு தெரிஞ்ச நானே ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வந்திருப்பேன். இங்க எல்லாம் யாரு வரான்னு சொல்லிட்டு அனிதாட்டியும் கொடுத்து விட்டுட்டேன். பார்த்தான்னா அவ்வளவுதான்.
சரி சரி சரி. ஆ இவனா இங்க இருக்க ஸ்கூலுக்கு இறக்கி விட்டு போக சொன்னா நானெல்லாம் அங்கே போக மாட்டேன்னு இல்லாத வச்சு பேசினா இவளை பார்த்தோன்னு வளைஞ்சிட்டு நிற்கிறானா? இவனைய ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏ வளரு, கொஞ்சம் முன்னுக்கு வந்து நில்லு. அப்படி அவன் என்னதான் பேசுறான்னு நான் கேட்குறேன்.
ஏ அனிதா, ஆத்திரக்காரனுக்கு அறிவு மட்டுங்கிறது உன் விஷயத்துல கரெக்டாக தான் இருக்குது.
சுந்தரி, நான் என்ன அறிவுகிட்ட போய் நடந்தேன்? இவன் இங்கே நின்று அவகிட்ட கதை பேசிட்டு இருப்பா, அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமா?
நீ ஏன் அமைதியா இருக்க? தாராளமா போய் கேளு. ஆனா ஒரு காரியத்தோட கேளு.
இவங்கிட்ட என்ன சுந்தரி காரணங்காரியத்தோடு நான் போய் கேட்கறது? தெல்லு, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நாக்க பிடுங்குற மாதிரி 4 கேள்வி நான் கேட்குறேன்.
ஏ அனிதா, புரியாமல் பேசாத. உன்னை கொண்டு வந்து இந்த ஸ்கூலில் இறக்கி விட சொன்னதுக்கு தானே எனக்கு வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷன் டாட்டா கட்டிட்டு போனான். இப்போ இங்கேயே வந்து நிற்கிறான்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மூணு பேரும் நம்ம மூணு பேர்த்தோட ஃபார்மையும் கொண்டு போய் உன் புருஷன் கையிலேயே கொடுத்து இங்கேயே நின்று ஃபில் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு வாடான்னா வரப்போகிறான்.
ஏ ஆமா அனிதா, சுந்தரி சொன்ன ஐடியா சரியான ஐடியா. நம்ம எதுக்கு இங்க வெயில்ல காத்துட்டு நிக்கணும்? உன் புருஷன்கிட்டே கொடுத்துட்டு வந்துரு.
ஏண்டி, என்னடி வேலை பார்க்க சொல்றீங்க என்னைய? என் புருஷன் இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறான், அதை வந்துட்டு நான் வழிகாட்டி கொடுக்க சொல்றேன் என்னைய.
பாத்தியா, நீ திரும்ப திரும்ப புரியாமையே பேசுகிற. இப்போ எல்லாரும் எப்படி பார்த்தாலும் நீ நான் வளரு எல்லாரும் ஃபில் பண்ணி அவ கையில தான் பாம்பை கொடுக்கணும். ஊரே அவகிட்ட தான் போய் கொடுக்குது. நம்ம ஏன் இந்த மொட்டை வெயில்ல காயாட்டி உன் புருஷனை போய் பார்த்து கண்ணாலேயே இந்தா புடி ஃபில் பண்ணி கொண்டான்னு காட்டிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
அதானே, நீ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம எதுக்கு கால் கடுக்க நிற்கணும்? இவன் இன்னும் இத்தனை நேரம் எப்படி பேசிட்டு தான் இருந்திருப்பான். இவங்கிட்டே கொடுத்துட்டு போவோம். சரி, நீங்கள் ரெண்டு பேர்த்து பாமை கொண்டாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
ஏ ராசு, இந்தா பேசிட்டு போற நின்னவன் 40 நிமிஷம் ஆச்சு. சீக்கிரம் தள்ளு ராசு, நான் கொடுத்து போட்டு வேலைக்கு போகணும். ஆபீஸ்ல திட்டுவாங்க என்னைய.
இருங்கண்ண, 40 நிமிஷம் ஆகி போச்சா? சரி ஜெனி, நான் கிளம்புறேன். ஆ அனிதா, நீயா?
40 நிமிஷமா அப்படின்னு நியாயம் பேசிட்டு இருக்கிற நீ?
இல்ல அனிதா, காலையில் நீ சொல்லிட்டு இருந்தில்ல ஏதோ ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு, அதான் விசாரிச்சுட்டு கையோட எழுதி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அனிதா.
பாமா எங்க? எந்த பாம்பு காட்டு, நான் பார்க்கலாம்.
ஆ இல்லை அனிதா, ஃபார்ம் வாங்கலான்னு தான் இங்கே வந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த லைனுன்னு சொல்லிட்டாங்க, அதான் கேட்டுட்டு இருந்தேன்.
அந்த லைனான்னு கேட்கறக்கே 40 நிமிஷமா உனக்கு? நீ ரொம்ப சிரமப்படாத, நானே கையில் ஃபார்மை வச்சிருக்கிறேன், ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வா.
ஐயோ அனிதா, எனக்கு ஆபீஸுக்கு நேரமாச்சு.
ஆ, என்னது கேட்கல?
ஒன்றும் இல்லை அனிதா, ஃபார்ம் எல்லாம் கொடுங்க, நானே ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆ, ஏ சுந்தரி, வளரு, அந்த பாம்பெல்லாம் கொண்டாங்க.
இந்த அனிதா, விறுவிறுன்னு கொடுத்துட்டு வா போவோம். இந்த புடி, இந்த 6 ஃபார்ம்லையும் நீ சைன் வாங்காம இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடக்கூடாது. ஏய் நடங்கடி, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஓ ராசு, இதுக்கு தான் நான் பேசிக்கிட்டு போயிடுறேன் பேசிட்டு போயிடுறேன்னு இத்தனை நேரம் நின்னியா? லைன்ல வந்து நின்று ராசு, அப்புறம் பழக்க வழக்கம் கெட்டு போயிரும்.